இப்போ இந்த பலா இந்த பலாக்காயை சமையலுக்காண்டி, மத்தியானம் சமையலுக்காண்டி வெட்ட போகிறேன். எப்படி வெட்டுறதுன்னு பார்ப்போம். இந்த பலாக்காயை இப்படி வெட்டணும். வெட்டி அந்த பால் வடியுது இல்லையா, இந்த பா இந்த பால் வடிகிறத தண்ணியில் ஓடுற தண்ணியில் விட்டுறணும். இப்படி இந்த மாதிரி விட்டுட்டா இந்த பாருங்கள், இந்த மாதிரி விட்டால் தே ஓடுற தண்ணியில் போயிடும், எங்கேயும் ஒட்டாது. இந்த மாதிரி விட்டுறணும். இதில் ஒரு பகுதியை தான் சமைக்க போகிறேன். இது தோல் எப்படி வெட்டுறதுன்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி இப்படி குறுக்க இப்படி வெட்டிக்கிறணும். இப்படி வெட்டினா தோல் சீவ ஈஸியாக இருக்கும். ஒரு தோலை இந்த மாதிரி பிடிச்சிட்டு இந்த மாதிரி வெட்டணும். இந்த மாதிரி பிடிச்சிட்டு தோலை மட்டும் இப்படி சீவி எடுத்துடணும். அது நம்ம பா அறுத்த உடனே இதுக்கு வாளியில் தண்ணியில் போட்டதுனால அந்த கையில் பிசு பிசுன்னு ஒட்டலை. இல்லைன்னா எண்ணெய் தேய்ச்சிட்டு தான் ஒட்டுவாங்க, வெட்டுவாங்க. இதை சமையலுக்காண்டி இது இதை வெட்டி எடுத்துடணும். ஏன்னா இது சமையலில் இது போட முடியாது. இது தனியாக வெட்டி எடுத்தாச்சு. இப்போ இதை நம்ம இந்த மாதிரி பீஸ் பீஸாக இப்படி வெட்டணும். பெருசோ சிறுசோ உங்களுக்கு இஷ்டமான பீஸாக இந்த மாதிரி வெட்டி இந்த மாதிரி தண்ணியில் போடணும். இந்த மாதிரி பலாக்காயை வெட்டியாச்சு. இதை பா அரை அவியல் அவிக்கணும். அவிச்சிட்டு அப்புறம் சமையல் பண்ணணும். இந்த மாதிரி வெட்டின வேஸ்ட்டு. இப்போ நம்ம இதை குக்கரில் போட்டு லேசாக ஒரு லேசாக தான் அவிக்கணும். வெங்காயம் வெங்காயம் இஞ்சி, மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு, வெள்ளைப்பூடு, தனியாத்தூள், சீரகம் எல்லாம் போட்டு அரைக்க போகிறோம் மிக்சியில். இது கூட ஒரு நாலு கடலைப்பருப்பு போட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். எண்ணெய் ஊற்றுவோம். ஏ ஏலக்காய், பட்டை வத்தல், பிரிஞ்சி இலை, சீரகம், வெங்காயம், அரைச்ச மசாலாவை போட்டுருவோம்.
ஆம்ச்சூறு மிளகா பொடி, உப்பு அளவாக. இப்போ இது அவிச்ச காயை போட்டுருவோம். இதில் இந்த காய்க்கு சீக்கிரமாகவே குழஞ்சி போச்சு. ஒரு கரண்டி சீனி போடுவோம். இறக்க போகிறோம். நெய் ஒரு கரண்டி ஊற்றுவோம். சூப்பரான பலாக்காய் கறி சமையல் சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் வீடியோவை. Thank you for வாட்சிங் வீடியோ.